கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்றார், மூணு தடவை கூப்பிட்றாரு. இப்போ சாமுவேல் எங்கே படுத்திருந்தார்?
ஆறு
பரிசுத்த ஸ்தலத்தில் படுத்திருந்தார். கர்த்தர் எங்கேருந்து கூப்பிடுவார்? பழைய ஏற்பாட்டில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில்.
மகா
அதாவது இவர் இப்படி படுத்திருக்கிறாருன்னா கர்த்தர் ரைட்லேருந்து கூப்பிடுறாரு, சரியா? ஆனால் ஏலி எங்கே இருக்கிறாரு? வெளியே வாசல் நடையிலே படுத்திருந்தான்னு இருக்கு. ஏலி பலிபடுத்துக்கிட்டு இருக்கிறார் வெளியே, கர்த்தர் இங்கே இருக்காரு. சவுண்டு எங்கேருந்து வருது?
மகா
உள்ளேருந்து வருது. இவர் யாரை போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு?
ஏலி
வெளியே இருக்கிற ஏலியை கேட்குறாரு, நீர் என்னை கூப்பிட்டீரே. சவுண்டு வர்றது வேற டைரக்ஷன், இவர் போய் நிற்கிறது வேற டைரக்ஷன். அதை கூட விட்டுருங்க. கர்த்தருடைய சவுண்டும் ஏலி சவுண்டும் ஒரே சவுண்டா? கர்த்தர் ஏலியின் சத்தத்தில் கூப்பிடுவாரா? சரி, இப்போ நைட்டு யாருமே இல்லை, சாமுவேல் தான் இருக்கிறாரு, அங்கே ஏலி தான் இருக்கிறாரு, அவரை தவிர வேறு யாருமே இல்லை.
இல்லை.
ஒருவேளை சாமுவேலுக்கு ஒரு சந்தேகம், ஃபஸ்ட்டு டைம் சாமுவேலே சாமுவேலே அப்படின்னு உடனே ஒரு சத் ஒரு சந்தேகம். உடனே நேராக போய் ஏலிக்கிட்ட, நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால் நியாயம். ஏலி சொல்லிட்டாரு, நான் கூப்பிடல, போய் படுத்துக்க. இப்போ ரெண்டாவது ஆண்டவர் கூப்பிட்றாரு, சாமுவேலே சாமுவேலே. இப்பவும் போய் ஏலிட்ட என்ன கேட்குறாரு? நீங்கள் என்னை கூப்பிட்டீரே. கூப்பிட்டீரா? இல்லை, என்ன இருக்கு?
கூப்பிட்டீர்
கூப்பிட்டீங்களே, நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க. கொஸ்டின் கிடையாது, கன்ஃபார்மாக கேட்குறான், நீங்கள் என்னை கூப்பிட்டீரே.
கூப்பிட்டீரே கூப்பிட்டீரே
மூணாவது தடவை சாமுவேலே சாமுவேலே. இப்பவும் போய் என்ன செய்கிறான்?
தோ இருக்கு கூப்பிட்டீரே.
நீர் என்னை கூப்பிட்டீரே. அப்போ சாமுவேலுடைய பிரச்சனை என்னன்னா, கூப்பிடுறது கர்த்தரோட சவுண்டு, இதுக்கும் ஏலி சவுண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய சவுண்டு அவனுக்கு தெரியல, இப்போ ஏலியோட சவுண்டு அவனுக்கு தெரியல. கூப்பிடுறது கர்த்தர், ஆனால் அவன் யாரை நினச்சிக்கிட்டான்? ஏலின்னு நினச்சிக்கிட்டான். ஆனால் ஏலி சவுண்டு அது இல்லை. ஏலி சவுண்டு இவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி தெரிஞ்சிருக்கணும்? எத்தனை வருஷமாக கூட இருக்கிறான்?
மேல
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறான். அப்போ ஏலி சவுண்டு எதுன்னு இவனுக்கு கன்ஃபார்மா தெரியும்.
தெரியும்
அப்போ ஏலி கிட்ட என்ன கேட்டிருக்கணும் நியாயமா?
யாருக்கும் பேர்
யாரோ என்ன கூப்பிடுறாங்க, ஏதோ சவுண்டு கேட்குது, வேற ஒரு ஒரு ஏதோ அவருடைய சத்தம் எப்படி இருக்கும்? மெல்லிய சத்தமா இருக்கும், இடி முழக்கத்தை போல இருக்கும், பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருக்கும், எக்கால சத்தத்தை போல. இயேசு தேவனுடைய சத்தத்தை பத்தி பைபிள் நிறைய இருக்குது. காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற சத்தம் எப்படியோ ஒரு சத்தம். ஆனா அந்த சத்தம் வேறு, இந்த சத்தம் வேறு. ஆனா இப்போ இவனுக்கு என்ன தெரியல?
டிஃப்ரென்ஸ்
வித்தியாசம் தெரியல. இதுதான் இன்னைக்கு சபைக்கு இருக்கிற ரெண்டாவது பிரச்சனை. இன்னைக்கு சபையில எது கர்த்தருடைய சத்தம், எது மனுஷ சத்தம்னு இன்னைக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அது தெரியல. இன்னைக்கு மனுஷ சத்தத்தை கர்த்தர் சத்தமாக நினச்சிக்கிறான், கர்த்தர் சத்தத்தை மனுஷ சத்தமாக நினச்சிக்கிறான். ஒரு ஒரு காலத்தில் சபையிலேருந்து எங்களுக்கெல்லாம் ஆவியானவர் பேசினார், எங்கள் ஊழியக்காரங்க பேசும்போது நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வோன்னா, ஆவியானவர் பேசினார்னு எடுத்துக்கொள்வோம்.
ஆமாம் தானே? ஏதாவது இங்கேருந்து ஒரு கடிந்து கொள்கிற உபதேசம் வந்தால், கண்டிப்பு வந்தால் நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வோம்? நம்மெல்லாம் அந்த காலத்தில் ஆவியானவர் என்னோட பேசினார், இன்னைக்கு இடைப்பட்டார், நான் மனம் மாறணும், நமக்குள்ள ஒரு மாற்றம் வந்துச்சு. இப்போது நம்ம என்ன பேசினாலும், ஆவியானவரே பேசினாலும் இவன் என்ன சொல்கிறான்னா, பாஸ்டர் என்னையே குறி வச்சு தாக்குறாருங்கிறான். ஆமாம் தானே? என்னையே குறி வச்சு தாக்குறாரு, என் குடும்பத்தை கண்டாலே பிடிக்கல, என்ன என் பிள்ளைகளை பார்த்தாலே பிடிக்கல. உங்களை பார்த்தா பிடிக்காம போய் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? நீங்களே ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க, இந்த ஐம்பது பேரையும் பிடிக்காம நாங்கள் துரத்திட்டு என்ன பண்ண போகிறோம்? இல்லை இந்த இடம் நான் விருப்புக்கு அப்படி இருக்கிறாங்க கொஞ்சம் பேர், விருப்பு வெறுப்புக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த புல்பிட் என்பது முழுக்க முழுக்க ஆவியானவர் யூஸ் பண்ணுற இடம். நீ எங்கே இங்கே உன் விருப்பு சொந்த விருப்பு வெறுப்பை யூஸ் பண்ணி மாம்சத்தில் வெளிப்பட்டீங்கன்னா வெரி சிம்பிள், உங்களை அடிக்கலாம் மாட்டார், அவர் ஒதுங்கி வெளியே போயிடுவார். அதுக்கப்புறம் இங்கேருந்து மாம்சம்தான் வெளிப்படும். இன்னைக்கு நிறைய இடத்துல அதான் பிரச்சனை. விசுவாசிக்கு எது கர்த்தருடைய சத்தம், எது ஆண்ட, எது வந்து மனுஷ சத்தம்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு காலத்தில் சபையில் ஏதாவது வெளியே யாராவது கள்ள உபதேசம் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊழியக்காரங்கிட்ட கேட்போம், இப்படி அவர் பிரசங்கம் பண்ணார், அது சரியா தப்பா அப்படின்னு கேட்போம். இப்போ நிலைமை என்னென்னா, சபையில் நம்ம ஒரு உபதேசம் கொடுக்குறோம், இது ஊரில் இருக்கிறவனெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கள் சபையில் இப்படி ஒன்று சொன்னாங்க, அது சரியா தப்பா? உடனே அவங்க அங்கேருந்து அது உங்கள் பாஸ்டர் சொல்கிறது தப்பு பாருங்க. எவன் சரின்னு சொல்லுவான்? ஒரு புதுசாக ஒரு உபதேசம் ஒன்று வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் இப்போ ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. தசமாங்காணிக்கை சபைக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இதுதான் கொஸ்டின். தசமாங்காணிக்கை சபைக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அதில் வேற நிறைய பேர் இப்போ என்ன பிரசங்கம் பண்ணிடுறாங்க, புதிய ஏற்பாட்டில் தசமாங்காணிக்கையே கிடையாது, நீங்கள் சபைக்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியது இல்லை. என்ன செய்யலாம்? உங்கள் இஷ்டப்படி நீங்கள் பார்த்து எங்களை மாதிரி உள்ள ஊழியக்காரங்க தரலாம். எப்படி சொல்கிறாளே, எப்படி எங்களை மாதிரி நாங்கள் மிஷினரிகளாக கஷ்டப்பட்டு பாடுபட்டு காட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே நம்ம ரோட்டுக்குள்ளேயும் காட்டுப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். என்ன இப்போ நம்மளுடைய பிரச்சனை என்னென்னா, அவன் கஷ்டப்படுறதை வெளியே சொல்லிடுவான், நம்ம காரில் போவோம், ஆனால் சொல்ல மாட்டோம். ஆனால் நமக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. நம்ம போய் நம்மக்கிட்ட இருக்க ஒரு பெரிய கிருபையை கத்தர் கொடுத்தது என்னன்னா, நம்ம போய் சொன்னோம்னா நம்ம கடன் கேட்டால் கூட எவனும் கொடுக்க மாட்டான். இவர் போய் கடன்லாம் கேட்குறாரு, ஆள் எப்படி இருக்கான் பாரும்பா. சிலருக்கு ஒரு கிருபை லட்ச லட்சமாக வச்சிருப்பான், அவனை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கும், பாவம் போல இருக்கிறார். இந்த ஆடு எப்பவுமே கசாப்பு கடைக்காரன் தான் நம்போம். உடனே என்ன செய்யறது? தசமா காணிக்கெல்லாம் ஏன் சபை கொடுக்கணும்? நீங்கள் அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. புதிய ஏற்பாட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் எங்கிட்ட வந்தார், அப்படித்தான் வந்துட்டு, பிரதர் சபைக்கு தசமாங்க காணிக்கை கொடுக்க வேணான்னு புதிய ஏற்பாட்டில் கொடுக்கணும்னு புதிய ஏற்பாட்டில் இல்லையாமே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஏன் உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்டேன். ஐயோ இப்போ தான் எனக்கு ஒருத்தர் உண்மையை சொன்னார். சரி இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாரு. புதிய ஏற்பாட்டில் தசமாங்க காணிக்க ஒரு இடத்துலையும் இல்லை, கொடுக்க சொல்லலை அப்படின்னு. ஐயோ இது தெரியாமல் இத்தனை வருஷம் சபைக்கு கொடுத்துட்டேனே.
அவர் அவரோட ரியாக்ஷன், இது வரைக்கும் இத்தனை சபைக்கு கொடுத்துட்டேனே, நான் இனிமேட்டு அதை பிரித்து பத்து இடத்துக்கு அனுப்ப போகிறேன். நான் சொன்னேன், நல்லது விஷயம், நல்ல விஷயம், தப்பு இல்லை, முழுசாக கேட்டுட்டு போயிருங்கன்னு சொன்னேன். என்னன்னு சொன்னார். புதிய ஏற்பாட்டில் தசமாங்க காணிக்க கொடுங்கன்னு எங்கேயுமே இல்லை. ஆனால் என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுன்னு சொல்லியிருக்கு. எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலர் பாதத்தில் வைத்தாங்கன்னு இருக்குன்னு. நீங்கள் என்ன செய்யுங்க, தசமாங்க காணிக்க கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் விற்று கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் தசமாங்க காணிக்க கரெக்டாக கொடுத்துட்றேன்ட்டு போயிட்டார். இன்னைக்கு உங்களுக்கு எது கர்த்தருடைய சத்தம் எது மனுஷ சத்தம் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம் பண்ணுறவனா நீங்கள் கர்த்தருடைய சத்தமாக நினச்சிக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கிற குற்றங்களையோ அல்லது உங்ககிட்ட இருக்கிற பலகீனங்களையோ உணர்த்துற செய்தியை வந்து நீங்கள் மனுஷ சத்தமாக நினச்சிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவர் எப்போ பார்த்தாலும் திட்டுறாரு. இல்லை திட்டலிங்க, நாங்கள் இப்போ நாங்கள் பரவாயில்ல எவ்வளவோ பிரைஸ் அலாட் சோத்திரம் வாங்க சிஸ்டர் போங்க பிரதர்னு சொல்கிறோம். இப்போ எங்களுக்கு பதிலாக இங்கே யோவான் ஸ்நானகர் இருந்தால் என்ன பண்ணுவான்? விரியன் பாம்பு குட்டிகளே, கையில் என்ன ஒரு சின்ன பாம்பு குட்டின்னு கேட்பான் இல்லையா? இல்லை குழந்தைய தூக்கிட்டு போனோம்னா அப்படி கேட்பான் அவன், என்ன அப்படின்னு கேட்பான். இப்போ ஏசுநாதரை எடுத்துக்கோங்க. சரி யோவான் ஸ்நானகரை விட்டுருங்க, ஏசுநாதரை கூப்பிடுங்க, அவர் என்ன கேட்பாரு? விபச்சார சந்ததியே பாப்புல, கேவலமான வார்த்தை. நாங்கள் இப்போ பரவாயில்லையா இல்லையா? எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறோம், எங்களையே திட்டுறான், நீங்கள் என்ன இவ்வளோ கடிந்து கண்டு பேசுறீங்க, தூக்கி யோவான் ஸ்நானகனை விட்டு பாடுறா, நொறுக்கி போடுவான் நொறுக்கி. இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த மாதிரி பேசுறவங்களை தான் ரொம்ப பிடிக்குது. இந்த வருடம் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து கர்த்தர் ஒரு வீடு இருந்தால் ரெண்டு வீடு கொடுப்பார். கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? கொடுத்துட்டாரு, என்ன பண்ணுவீங்க? பன்னெண்டு மணிக்கு மேலே குடும்பமாக எழுந்திரிச்சு இன்னொரு வீட்டில் போய் தூங்குவீங்களா? எதுக்கு உங்களுக்கு ரெண்டு வீடு? அவனுக்கு ஒன்று இல்லாமல் அவன் நடுத்தரில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஏதோ ஒன்று கொடுத்துருக்கிறாரா போதுமன்ற மனதன் கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம்னு போயிட்டே இருக்க வேண்டியதானே. உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களை தான் பிடிக்குது பாருங்க, தேடி கண்டுபிடிக்கிறீங்க நீங்களும். அதுவும் விசா போட்டு கூட்டு வரியா. கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மனுஷருடைய சத்தத்தையும் தேவ சத்தத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் முதல்ல தேவ சத்தம்னா என்னன்னு தெரியணும். ரெண்டாவது மனுஷ சத்தம்னா என்னன்னு தெரியணும். பாருங்க, இப்போ யோவானை நோக்கி அத்தனை பேர் வராங்க. அவ்வளோ பேர் வரும்போதும் அவன் கரெக்ட் ஒரு ஒரு வசனம் வாசிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக இருக்கு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு பதிமூணு பதினொன்று வாசிங்க.
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன்.
ம்
அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதாயிருந்து வலு சர்ப்பத்தை போல பேசினது.
ம் அப்போ இது என்னது? அந்த மிருகம் என்ன மிருகம்?
குட்டிக்கு ஒப்பாக
பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கு, ஆனா உள்ள என்ன இருக்கு? வலு சர்ப்பம், பிசாசு இருக்குது. அதுதான் இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஊழியக்காரனை போல, பார்க்கறதுக்கு கிறிஸ்துவத்தை போல, பார்க்கறதுக்கு விசுவாசியை போல இருக்கும். ஆனா உள்ள என்ன இருக்கும்? வலு சர்ப்பத்தின் ஆவி இருக்கும். வலு சர்ப்பம் உள்ள பேசிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியணும் இது எது வலு சர்ப்பம், எது ஆட்டுக்குட்டி. அப்ப அதை கண்டுபிடிக்கணும்னா எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? சத்தத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அது வாயை திறந்தா உள்ள ஆட்டுக்குட்டி சத்தம் வராது. என்ன சவுண்ட் வரும்? சர்ப்பத்தின் சவுண்ட் வரும். அப்ப அதை பேசுறதை வச்சு தான் என்ன செய்ய முடியும்? கண்டுக்க முடிக்க முடியும். அப்ப இன்னைக்கு சபையில் என்ன நடக்குது? அவன் கொடுக்குற உபதேசத்தை வச்சு தான் நீங்க என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ஆனா இப்போ உங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க அந்த பாம்பு சத்தத்தையே ஆட்டுக்குட்டி சத்தமா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப அவன் வந்து கொடுக்குற எபேசு சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல, நீ அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை எப்படி இருக்கு சோதித்து அவர்கள் பொய்யர் என்று கண்டறிந்ததையும்.
சோகித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் கண்டறிந்ததையும்
சபைக்கு கொடுக்கிற குட் குவாலிட்டி என்ன தெரியுமா? யார் சரியான ஊழியக்காரன், யார் சரியில்லாத ஊழியக்காரன் கண்டுபிடிக்கணும்.
அல்லேலூயா.
அது செய்யணும் பைபிள் ஆண்டவர் சொல்றாரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நமக்கு எதுக்குங்க அந்த வம்பு, யாரோ எப்படி இருந்துட்டு போறாங்க, நம்ம கர்த்தருக்குள்ள இருந்தா போதும். பைபிளை தூக்கிட்டு எவன் வீட்டுக்கு வந்தாலும் ஏத்திடுறீங்க. வந்து அவன் வந்து உட்காந்து அடிச்சு விடுறான் பைபிள் ஸ்டடி அது இதுன்னு அவன் பின்னாடி போயிட்டே இருக்கிய. இங்க பைபிள் ஸ்டடி வச்சா வரமாட்டீங்க. யாராவது ஒரு நூதனமான உபதேசம் இப்ப தமிழ்நாட்டில் அடிச்சு விடுறாங்க. இப்ப திடீர்னு ஒருத்தர் தூத்துக்குடி பக்கத்தில் வந்து ஒரு பைபிள் ஸ்டடி ஆரம்பிக்க போறோம், நீங்களாம் வாங்கன்னு சொல்ல உடனே ஜனங்க பின்னாடி இரநூறு பேர் போயிட்டாங்க. போய் அங்கே போனா அவன் சொல்றான், பாவம் இல்லை, நரகம் இல்லை, எதுவுமே கிடையாது, ஒன்லி பரலோகம்தான். இப்போ இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு. ஓ பரவாயில்லையே, நரகமே இல்லையா, வலு சர்ப்பத்தின் சத்தம். ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? பைபிளை தூக்கிட்டு ஆட்டுக்குட்டியை போல வந்து நிற்கிது. ஒரு சிலர் பிரசங்கம் பண்ணுறான், உங்களுக்கு பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, இயேசுநாதர் பரலோகத்துக்கு கூட்டு போயிடுவார். அவன் பிரசங்கம் பண்ணுறான். ஒருத்தன் சொல்கிறான், பாவம் செஞ்சாலும் என்ன செய்யலாம், பரலோகத்துக்கு கூட்டு போகலாம். இன்னொருத்தன் சொல்கிறான், நீ ஜோமே பண்ணாத, டான்ஸ் ஆடினா போதும், ஜோம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நீ நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போகிறதுக்கு பதிலாக ஒரு நாள் டான்ஸ் போட்டினா போதும். வலு சர்ப்பத்தின் சத்தம், வலு சர்ப்பத்தின் சத்தம். கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க தெரியணும். இன்னைக்கு கடைசி காலத்தில் விசுவாசிக்கு தெரியல, ஊழியர்களுக்கே தெரியல, பாதி ஊழியக்காரங்களுக்கே தெரில. அவனே அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கிறான். அதான் நான் அன்றைக்கி முந்தானத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், திருப்பியும் தெரில. மூணாவது தடவை ஆவியானவர் சொல்கிறாரு, சொல்ல வைக்கிறாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும்.
கண்டிப்பாக வரும். You must be very careful. வரப்போகிற சோதனைக்கு தப்பிக்கும்படி தான் கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுதே இந்த உபதேசங்களை கொடுக்கிறார். ஒரு எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கிறாருன்னா பின்னால் ஒரு மிகப்பெரிய சோதனை கன்ஃபார்மாக வரும். ஏன்னா சுத்த பொன்னாக விளங்கின பின்பு தான் கர்த்தர் உங்களை கொண்டு போய் பரலோகத்தில் வைக்க முடியும். முதல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுவார், அடுத்த சோதனைக்குள்ளே நடத்துவார். சோதனையை ஜெயிக்கும் போது பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவார். இதுதான் பைபிளுடைய மெத்தட். அப்போ பின்னாடி கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு என்ன வரும்? மிகப்பெரிய கள்ள உபதேசம் வரும், ஓநாய்கள் வரும். வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்வார்கள்? கவலைப்படாதீங்க, கர்த்தர் இந்த உலகத்தில் உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை அப்படி ஆக்கி இப்படி ஆக்கி தலைமுறை தலைமுறையாய் இன்னைக்கு இயேசுநாதர் வருதா போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறியான்னு ஒருத்தனும் உன்னை கேட்க மாட்டான். உன்னை கள்ள உபதேசம் நடத்தக்கூடிய ஓநாய்கள் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு தெரியணும் எது பாம்பு குட்டியின் சத்தம், எது ஆட்டுக்குட்டியின் சத்தம் தெரியணும். அவ்வளோ பேர் யோவான் ஸ்நானங்கிட்ட வராங்க. அத்தனை பேர் வரும்போதும் அவன் சொல்கிறான், விரியன் பாம்பு குட்டிகளே. அதுக்கு நடுவில் ஒரு இயேசுநாதர் நடந்து வர்றாரு. இயேசுநாதர் வரும்போது உலகத்தின் பார்வைக்கு பாருங்கள், எல்லாரும் மாதிரியே தான் இருந்திருப்பார். அவர் மட்டும் இயேசுநாதருங்கிறதுனால நாலு தூதர்கள் அவர் தூக்கிட்டுலாம் வந்திருக்க மாட்டாங்க. இயேசுநாதருங்கிறதுனால அவரை சுற்றி ஒரு பெரிய ஒளிவட்டம்லாம் இருந்திருக்காது. அவரும் எல்லாரும் மாதிரியும் கும்பலோடு கும்பலாக தான் வந்திருப்பார். ஆனால் அத்தனை பாம்பு குட்டிக்கு நடுவில் அவன் கண்டுபிடிச்சான் பாருங்க, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அந்த பகுத்தறிகிற ஆவி உங்களுக்கு வரணும். இது தெரியணும். வந்து நிற்கும் போது தெரியணும், இது பாம்பு குட்டியா. அது பேசும்போது கண்டுபிடிக்கணும், இல்லை இல்லை இது பாம்பு குட்டி, அது வாயிலிருந்து வர வார்த்தை தப்பா இருக்கு, சவுண்டு தப்பா இருக்கு.